அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா progibb easy இந்த மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், இந்த மருந்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், இந்த மருந்துடைய விலை என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்கள் LKG விவசாயி. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த progibb easy எந்த கம்பெனி மருந்துன்னு பார்க்கும்போது இது sumitomo கம்பெனிலேருந்து வருது. progibb easy மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது gibberellic acid நாற்பது பர்சன்டேஜ் வெட்டபிள் பவுடர் ஃபார்மில் இருக்குது. இந்த மருந்தை நம்ம எந்த செடிகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது அனைத்து விதமான செடிகளுக்குமே இந்த gibberellic acid மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம். gibberellic acid மருந்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னா பயிர்களில் சரியான அளவு கொடி ஓட்டம் இல்லாதப்பையும் பயிர்களில் சரியான அளவு வளர்ச்சி இல்லாத போதிலும் இந்த gibberellic acid மருந்தை நம்ம பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பயிர்களில் gibberellic acid மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பயிர்களில் வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவே கொடி வகை பயிர்களாக இருந்துச்சுன்னா கொடி ஓட்டம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். செடியில் புதுசாக அதிகப்படியான கிளைகளை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி அதிகப்படியான துளிர்கள் உருவாகும். துளிர்கள் அதிகமாக எடுத்தாலே பூக்கள் அதிகமாக எடுக்கும். அப்படி பூக்கள் எடுக்கும்போது பூக்கிற அனைத்து பூவுமே நல்லா காய்களாக மாற்றும். காய்கள் நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்டு நல்லா ஊக்கமாகவும் நல்லா நீளமாகவும் வளரும். செடி நல்லா ஆரோக்கியமாக செழிப்பாக இருக்கும். இந்த gibberellic acid மருந்தை நம்ம இளஞ்செடிகளுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஏன்னா இளஞ்செடிகளில் பயிரோட வளர்ச்சி ரொம்பவே நல்லாவே இருக்கும். அப்போக்கி நம்ம இந்த gibberellic acid மருந்தை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. இந்த மருந்தை பயிர்களில் சரியான அளவு கொடி ஓட்டம் இல்லாதப்பையும் பயிர்களோட வளர்ச்சி கம்மியாக இருக்கும்போது மட்டும் பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்தை காய்கறி பயிர், கொடி வகை பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இதுவே பூச்செடிகளுக்கெல்லாம் மாதத்துக்கு ஒரு டைம் இந்த gibberellic ஆசிட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த gibberellic acid மருந்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம ரெண்டரை கிராம் வரைக்கும் இந்த gibberellic acid மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த ரெண்டரை கிராம் progibb easy மருந்தை ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம தெளிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு ரெண்டரை கிராமே போதுமான அளவு. நம்ம அந்த அளவு பயன்படுத்தினாலே ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த progibb easy மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது ரெண்டரை கிராம் வந்து எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் வரும். இந்த மருந்துடைய அளவு ரொம்பவே கம்மி தான், ஆனால் ரிசல்ட் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த progibb easy மருந்தை நம்ம அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் progibb easy மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.